ஃப்ரெண்ட்ஸ், இந்த மில்க் மேட் பாருங்கள், எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு நம்ம இன்றைக்கி ஹோம்மேட் மில்க் மேட் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதே மில்க் மேட் வச்சு நம்ம ஷீர் குருமா, சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், ரவை பாயாசம் எல்லாமே ரெடி பண்ணலாம். இது ரெண்டு மூணு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம், எதுவுமே கெட்டு போகாது, நல்லா இருக்கும். பார்க்கலாமா எப்படி செய்யுது? வாங்க சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு ஹெவி பாட்டம் வானல் எடுத்துகிட்டு ஒரே ஒரு லிட்டர் பால், இது பசு பால் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பாக்கெட் பால் யூஸ் பண்ணாதீங்க. பசு பால்லே அதே கலர் சேம் மில்க் மேட் மாதிரி இருக்கும். கூடவே சர்க்கரை கிராம்ஸில் பார்த்தோன்னா இது முந்நூறு கிராம்ஸ் இருக்குது. பால் ஒரே ஒரு லிட்டரு. நம்ம வானல் ஹெவி பாட்டம் இருந்தால் பால் கொஞ்சம் கூட ஒட்டாது, நல்லா குக் ஆகும். பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் நம்ம பால்லே நல்லா பாயில்டு வந்துருக்கு. இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. நம்ம வீட்டிலே ரெடி பண்ணால் மில்க் மேடு ஹெல்த்தியாக கூட இருக்கும். அந்த மில்க் மேடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு கூட அதிகமாக இருக்கும். ஏன்னா பசுப்பாலில் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் ரெடி பண்ணால் பாருங்கள், ஃபுல்லாக நான் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இதே மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு கலந்துக்கிட்டே இருக்கேன். லைட்டு நம்ம பால் கலரு மில்க் மேட் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நம்ம பால் திக்னஸ் பாருங்கள், இவ்வளோ ஆனங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிக்னர்ஸ் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, மில்க் மேட் ரெடி பண்ணி வச்சு பாயாசம் தாராளமாக இந்த மில்க் மேட் யூஸ் பண்ணி நீங்கள் குக் பண்ணலாம். பாருங்கள், நான் அப்படியே கேமரா ஆன் பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா திக்னஸ் அப்படியே வரணும். பாருங்கள், நான் வீடியோ கட் பண்ணலைங்க. நம்ம மில்க் மேட் கலர் பாருங்கள், சூப்பராக கலர்லே நம்ம மில்க் மேட் தயாராக இருக்குது. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம வானல்லே பாட்டம்லே எதுவுமே ஒட்டாது, நல்லா மில்க் மேட் தயாராகிடுச்சு. பாருங்கள், திக்னஸ் சூப்பராக கரெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. சும்மா பத்து நிமிஷம் விட்டேன்னா நம்ம மில்க் மேட் கூல் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். ஸ்பூனில் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி திக்னஸ் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டீல் ஜல்லடை வச்சு நல்லா ஸ்பூன்லேயே கலந்து விட்டேன்னா நம்ம மில்க் மேட் கீழே வந்துடும். அவ்வளோதாங்க. ஏன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினா இந்த மாதிரி செல்லச்சு தான் வருது. அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த மாதிரி சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. சூப்பராக நம்ம பர்ஃபெக்டாக மில்க் மேட் தயாராகிரும். நான் ஜாரில் போடலைங்க, அப்படியே செல்லச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக கலரில் டேஸ்டியாக ஹெல்த்தியாக மில்க் மேட். நீங்கள் கண்டிப்பாக இந்த மில்க் மேட் வச்சு கேக்கு, பாயாசம் எல்லாமே ரெடி பண்ணலாம்.
இந்த மில்க் மேட் கிராம்ஸில் பார்த்தோன்னா அரை கிலோக்கு மேலே வந்து இருக்குது. நம்ம கடையில் வாங்கினா இரநூறு gram milk maid one thirty six rupees. பால் ஃபிஃப்டி ருபி, பத்து ரூபாய் சர்க்கரை, சிக்ஸ்டி ருபீஸ் போட்டோன்னா எவ்வளோ வந்து இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறது, எப்போவுமே வீட்டிலே ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்தியாக கூட இருக்கும், டேஸ்ட்டு கூட அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் Juhi Tamil Samayal மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.